ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்களோட முதல் கனவேவோட மதி. அப்புறம் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட இப்போ ரீசெண்டாக போயிட்டுருக்க அழகிய காதல் கதையோட வாசு என்ற வைஷ்ணவி. என்னடா திடீர்னு நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. அட்மின் உங்கள்கிட்ட சின்ன ரெக்வஸ்ட்டாக ஒன்று கேட்க சொன்னாங்க, அதுக்காண்டி தான் வந்திருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. அது என்னன்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன் வந்து முதல் கனவே அப்படின்ற எபிசோடை வந்து ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னு. அதுக்கு வந்து என்ன ரீசன்னா, அதுக்கு வந்து அப்போதைக்கு சப்ஸ்கிரைபர் கிடையாது, ப்ளஸ் வந்து வியூஸும் அவ்வளோக்கா போகலை. அது மிகப்பெரிய ஸ்டோரி, அது என்னோடய ஸ்டோரி தாங்க, ரொம்ப பெரிய ஸ்டோரி. இப்போ எடுக்கிறதுமே பெரிய ஸ்டோரி தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரெண்டையும் போட்டு குழப்ப வேணாம் அப்படின்றனால தான் இப்போதைக்கு அந்த ஸ்டோரி எடுக்க வேணாம் அப்படி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. மித்தபடி அந்த ஸ்டோரி எடுக்கக்கூடாதுன்னுலாம் கிடையாது, அவங்க எடுப்பாங்க, இடையிலேருந்து எடுப்பாங்க. இப்போ அவங்களுக்கு டைம் கிடையாது, வேறு ஒன்றும் இல்லை. மித்தபடி வந்து டைம் இருந்தால் கண்டிப்பாக முதல் கனவே அப்படின்ற எபிசோடு எடுப்பாங்க. நம்மளது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேறு மாதிரி இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் பிடிக்கும்னு நினைப்பாங்க. அதுக்காண்டி தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு அந்த ஸ்டோரி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்களே தவிர அதை எடுக்கவே மாட்டாங்கலாம் கிடையாது. இந்த அழகிய காதல் கதை எபிசோட் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுக்கப்புறம் தான் அதை ஸ்டார்ட் பண்ணலாம், இடையில ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்காங்க. அதுக்காண்டி வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணாமல் இருக்காதீங்க, சப்போர்ட் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் பண்ணுற சப்போர்ட் மூலியமாக தான் வந்து முதல் கனவே அப்படின்ற எபிசோடில் நாங்கள் வருவோம். அதுக்காண்டியாவது கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எப்படி எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்களே அதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் எங்களையும் அட்மின் கொண்டு வருவாங்க உங்களை பார்க்குறதுக்காண்டி. அதாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் ஸ்டோரி வந்து லவ், ரொமான்டிக் ப்ளஸ் வந்து பாசங்கள் நேசங்கள் எல்லாமே இருக்குங்க. அதாவது எங்கள் ஸ்டோரி வந்து உங்களுக்கு பிடிக்கும். எங்களோடதுக்கு வந்து கொஞ்சம் காமெடி கலாட்டாவாகவும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கிராமத்து கதை அந்த மாதிரி ஸ்டோரி மூவ் ஆகும். அதுக்காண்டியாவது கொஞ்சம் எங்களுக்காண்டியாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இருங்க இருங்க, இவங்க சொல்கிறாங்கன்றதுக்காண்டி எங்களை மறந்துடாதீங்கங்க. எங்களை சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்க வருவாங்க, ஞாபகம் இருக்குல்ல? என்னங்க அவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்கங்க. எங்களோட காதல் கதை வரணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய சப்போர்ட் கிடைச்சா மட்டும்தான் நம்ம அட்மின் வந்து போடுவாங்க. நீங்கள் பாட்டுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நம்ம ரெண்டு பேர்த்தையும் அட்மின் ஓட விட்டு அடிக்க போகிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேர் பிரச்சனையில் நம்மளே போட்டு உருட்டுறாங்களே அப்படின்னு அவங்களுக்கு மைண்டில் யோசிச்சுட்டு இருப்பாங்க. சரி சரி, நம்ம ரெண்டு பேருமே சமாதானத்துக்கு வந்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எங்களை பார்க்குற நீங்கள் எல்லாருமே வந்து எங்களோட அழகிய காதல் கதையில் வந்து பயணம் செய்யுங்க. கொஞ்ச நாள் கழித்து நம்ம அட்மினே மனம் திறந்து எங்களோட புதிய காதல் கதையை வந்து மலர வச்சுருவாங்க. அதாவது முதல் கனவே அப்படின்ற கிராமத்து கதையில் வந்து காதல் கதையை வந்து மலர வச்சுருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் வந்து மலருவோம். ஓகே, நீங்கள் மலர்றதெல்லாம் இருக்கட்டும், நாங்கள் மொதல் மலர்றோமா அப்படியே வந்து காஞ்சு போகிறோமான்னு தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். மக்களாகி நீங்கள், அதாவது எங்கள் அட்மினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் மலர்றதும் அதாவது அப்படியே போகிறதும் உங்கள் கையில் தாங்க இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அப்புறம் நாங்கள் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அப்புறம் நாங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் முதல் கனவே அப்படின்ற எபிசோட் திரும்பி வரும். ரிட்டன் வரும்போது சும்மா கெத்தாக மரண மாசாக வருவோம். அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து அட்மின் நம்ம ஸ்டோரி மூவ் ஆகும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மூவ் ஆகும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு டூ எபிசோடில் வந்து வீழ்ந்துட்டோம். ஆஹ் வீழ்ந்துட்டோம்னா டவுன் ஆயிடுச்சு. அடுத்து வரும்போது டவுன் ஆகவே கூடாது. அடுத்தடுத்து போயிட்டே இருக்கணுமே தவிர எந்த இடத்துலையுமே டவுன் ஆகி உட்காந்துருக்க மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்டோரி மூவ் ஆக போகுது. ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நாங்களும் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அழகிய காதல் கதை எபிசோடில் நாளையிலேருந்து ஃப்ளாஷ்பேக் வரப்போகுது. So don't miss it. நாளைக்கு நைட்டுக்குள்ளே வீடியோ வந்துடும். நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா? அப்போ வந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு வராது. அதனால் நாளைக்கு நைட்டு எப்படியும் எயிட் தேர்ட்டிக்குள்ளே வீடியோ வந்துடும். அப்போ செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்திருக்கும். அப்புறம் வந்து இத்தனை எபிசோட் தான் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க நம்ம அட்மின்னு. ஏன்னா வந்து கதைக்கு ஏற்ற மாதிரி தான் எபிசோட்ஸ் வந்து போயிட்டே இருக்கும். ஸோ வந்து இடையில வந்து ஸ்டாப் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லிடாதீங்க, பாவங்க அட்மின்னு. ஸோ சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு போயிருங்க. பாய்.